வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். ஃபார்மர் ப்ரொட்டஸ்டில் பாஜக அந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப வாங்கியது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக சிக்ஸோட கனெக்ட் பண்ணிட முடியுமா? அவங்க இந்த ஓராண்டை கடந்து அவங்க பெரிய அளவுக்கு ஒரு பெரும் போராட்டத்தை எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 700 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பட் அவங்க அதில் டிட்டர்மைண்டாக நின்னாங்க, உட்கார்ந்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு முறை அவர்களிடம் அரசு வந்து ஒரு யூட்டர்னுக்கு போனது அப்படிங்கிறது அதை நம்ம அவங்களுக்கான கிரெடிட்ஸாக கொடுக்க முடியுமா?
இது நிச்சயமாக சீக்கியர்களின் மனங்களை குளிர்விப்பதற்காகத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அந்த முடிவை எடுத்தார் என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் நீங்கள் அந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்டில் மோடி வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நடைபெற்ற 1.5 ஆண்டுகள் இல்லையா, 1.5 ஆண்டுகள் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் மிக உறுதியாக நின்றார் மோடி.
1.5 ஆண்டுகள்
மோடி மட்டுமல்ல, அவருடைய கட்சிக்காரர்கள், தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் அண்ணாமலை உட்பட ஒருபோதும் நாங்கள் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற மாட்டோம்னு சொன்னாங்க.
ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு கமா கூட மாற்ற மாட்டோம்.
கமா கூட மாறாதுன்ற அளவுக்கு ஆணவத்துடன் எதேச்சதிகாரமாக பேசினார்கள். இத்தனைக்கும் அக்ரிகல்ச்சர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், அதில் ஒரு சென்ட்ரல் லாவை கொண்டு வந்ததை எதிர்த்து 2 மாநிலங்கள் கடுமையாக போராடின, பஞ்சாப் அண்ட் Haryana, ஒரு செக்ஷன் ஆஃப் வெஸ்டர்ன் யூபி. ஆனால் இதில் பெரிய அளவில் போராட்டத்தில் முன்னால் நின்னது சீக்கியர்கள். இப்போ Haryana வில் பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்தாங்கன்னாலும் நான் சீக்ஸ் வந்தாங்கன்னாலும் majority of them are Sikhs. யூபியில் ஒரு பகுதியில் வந்தவங்க நான் சீக்ஸ் இருக்காங்க, but still majority of them வந்து சீக்ஸ் தான். சீக்கியர்களின் கோபத்தை, ஆழமான கோபத்தை சம்பாதித்தால் என்ன நடக்கும் என்பது கடந்த கால வரலாறை படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக பொற்கோவில் நடவடிக்கைகளுக்கு பிறகு இந்திய அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள், இந்தியாவின் பிரதமர் ஒருவர் கொல்லப்பட்டது உள்ளிட்ட நிகழ்வுகள் ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பாக நரேந்திர மோடிக்கு ஞானோதயத்தை கொடுத்திருக்கலாம். நிச்சயமாக நான் சொல்கிறேன், கடந்த கால வரலாறு, குறிப்பாக இந்திரா காந்தியின் வரலாறில் இருந்தும் பாடம் கற்றுக்கொண்ட காரணத்தால் தான் நரேந்திர மோடி 3 வேளாண் சட்டங்களை வாபஸ் வாங்குவதாக அறிவித்தார். நல்லா கவனிக்க வச்சுக்கோங்க, அவரே ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் தொலைக்காட்சியில் தோன்றி 3 வேளாண் சட்டங்களையும் தன்னுடைய அரசு திரும்ப பெறுவதாக அறிவித்தார். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, எங்களால் விவசாயிகளை கன்வின்ஸ் பண்ண முடியவில்லை, ஆகவே வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம் நாங்கள். அப்போ பஞ்சாப் தேர்தலுக்கு 2 மாதத்துக்கு முன்னால் பண்ணாங்க. தேர்தலை முன்னிறுத்தி அதை செஞ்சாங்கன்னாலும் அது ஒரு ஆழமான வடுவாக சீக்கியர்கள் மத்தியில் பரவி இருக்கிறது என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து கொண்ட காரணம்தான். ஒரு விதத்தில் அது ஒரு புத்திசாலித்தனமான மூவ் தான். ஏன்னா எப்பயுமே முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார் மோடி. நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா நானே நினச்சாலும் மாற்றிக்க முடியாதுன்னு சினிமா டைலாகெல்லாம் வரும்ல. அத்தகைய ஒரு மனப்பாங்கை கொண்ட, அத்தகைய ஒரு அணுகுமுறையை கொண்ட பிரதமர், இந்திய பிரதமர் வேளாண் சட்டங்களை வாபஸ் பெற்றது என்பது அன்றைக்கி எல்லோருமே ஆச்சரியமாக பார்த்த ஒரு நிகழ்வு.
அதற்கு முக்கியமான காரணம் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், சீக்கியர்களின் பகையை சம்பாதித்த கட்சிகளின் கதி என்ன ஆனது, தனிநபர்களின் கதி என்ன ஆனது என்பது குறித்த புரிதல் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏற்பட்டது தான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இன்னைக்கு இந்த கடந்த 3 ஆண்டுகளாக சீக்கியர்களுக்கு எதிராக மோடி அரசு இருக்கிறது என்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பஞ்சாப்ல பிஜேபியும் தோத்து காங்கிரஸும் தோத்து புதுசாக வந்த கட்சி ஆட்சியை கைப்பற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் என்கின்ற அமைப்பு உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஆஸ்திரேலியாவில், கனடாவில், அமெரிக்காவில், அதுவும் ஆஸ்திரேலியாலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, இந்தியாவின் உளவு அமைப்புகள் அங்கே வந்து ஆன்டி இண்டியா சென்டிமெண்ட்டில் இருக்கக்கூடிய சீக்கியர்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபிசிக்கலாக எலிமினேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க என்பது பற்றியெல்லாம் எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ரிஸ் வந்து யூடியூபிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றன. ஸோ உலகம் முழுவதும் சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ், அதாவது புலம்பெயர் சீக்ஸ், காங்கிரஸ் மீது அவர்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக இருந்த கோபம் இன்றைக்கு மோடி மீது, பிஜேபி மீது திரும்பி இருக்கிறது. இதில் Rahul காந்தியோட சமீபத்திய ஸ்பீச் வந்து அவங்க நல்லா பிஜேபி புரிந்து கொண்டார்கள். அந்த வீக் ஸ்பாட்டை Rahul காந்தி தொட ஆரம்பிச்சிருக்காருன்னு. சீக்ஸுக்கு டர்பன் கட்டுறதுக்கு இந்தியாவில் நாளைக்கு அனுமதி இருக்குமான்னு தெரியல, அவருடைய கையில் அந்த பேங்கு போட்டுக்கிட்டு போகிறதுக்கு, வளையல் போட்டுக்கிட்டு போகிறதுக்கு அனுமதி இருக்குமான்னு தெரியல என்ற தொனியில் அவர் பேசியதெல்லாம் கடுமையான கோபத்தை பிஜேபிக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அதில் உள்ளே இருக்க டேஞ்சர் ஸ்பாட்டை அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்பீச்சுக்கு சீக்கியர்கள் மத்தியில் இது வரைக்கும் காங்கிரஸ் மீது இருந்த கோபம் இப்போ பிஜேபி பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. Rahul காந்தியோட ஸ்பீச்சுக்கு இருந்த வரவேற்பு இந்தியாவில் உள்ள சீக்கியர்கள் மத்தியிலையும் உலகில் உள்ள சீக்கியர்கள் மத்தியிலும் பிஜேபியை கவலை கொள்ள வைத்திருக்குது. ஸோ இந்த பேக்ரவுண்டில் இந்த நேரத்தில் இப்படி ஒரு படம் வருது, பிஜேபி மீது ஒரு கோபத்தை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் சிபிஎஃப்சி வந்து படத்துக்கு கிளியரன்ஸ் கொடுக்க மறுக்குது. ஆனால் கங்கனா ராவத்தை அவங்களால இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல. இது இப்படியே போச்சுன்னா ஒரு கட்டத்தில் அவங்களே கங்கனா ராவத்தை கை கழுவார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
கேரளா போன்ற இடங்களில் கூட அவங்களால கால்குள் பதிக்க முடிஞ்சிருச்சு. ஒரு எம்பி எடுத்துட்டாங்க. உள்ள ஒரு ஹிந்து போலரைசேஷனை நோக்கி அவங்களால ஒர்க் பண்ண முடியுது அங்கே. ஆனால் பஞ்சாப்ல கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து நீண்ட காலம் தோளோடு தோள் கொடுத்த சிரோன்மணி அகாலிதள் உங்களை விட்டு வெளியில போயிருக்கு. போயிட்டு இந்த லோக்சபா எலெக்ஷன் முன்னாடி அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு முஸ்லிம்ஸ்க்கு நடக்கிறது நாளைக்கு அடுத்தது சீக்ஸை நோக்கி தான் வரும் அப்படின்னு சிரோன்மணி அகாலிதளமே பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. போன தேர்தலில் தள்ளி தான் விட்டாங்க. அங்கே 0 அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டை தாண்டி அங்கே அவங்களுக்கு பிஜேபிக்கு 0 அப்படிங்கிற இடம் வருது அப்படின்னா, அந்த இடத்துல பிஜேபி ஒரு வெகமெண்டா இந்துத்துவாவை தள்ள முடியாத சூழல் தான் இன்னைக்கும் பஞ்சாப்ல கிரவுண்ட்ல இருக்கா?
எஸ், பஞ்சாபில் ஹிந்துத்துவாவை அக்ரஸிவாக முன்னால் எடுத்துகிட்டு போக முடியல. இவங்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியல. இவங்க முயற்சி பண்ணுறாங்கன்றது சீக்ஸுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு ரொம்ப வரலாற்று ரீதியிலான ஒரு இஷ்யூ இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீக்கிய தீவிரவாதம் வளர்ந்ததுக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் தான் வளர்ந்தது. இந்திரா காந்தி செய்த பல தவறுகளால் வளர்ந்தது. ஆனால் அதுக்கு RSSோட ஒரு பங்கு உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீக்கிய தீவிரவாதத்தோட ஆரிஜின்ஸுக்கு முக்கியமான ஒரு காரணம், அதாவது fuelling aspect, one of the fuelling aspects என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் தோன்றிய பல மதங்களை இந்தியாவில் தோன்றிய மதங்களை ஹிந்து ரிலீஜன் வந்து ஸ்வாலோ பண்ணிடுச்சு, தன்னகத்தே உள்வாங்கி கொண்டது. அதே மாதிரி சீக்கிசத்தையும் இந்தியா ஒரு நாள் உள்வாங்கிக் கொள்ளும் என்கின்ற அச்சம் சீக்கியர்கள் மத்தியில் 60களின் 70களிலும் பெரிய அளவில் வளர ஆரம்பித்தது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, RSSோட பிரச்சாரம் வந்து சீக்கிசம் என்பது தனி ரிலீஜன் கிடையாது, it's an offshoot of Hindu religion என்ற பேச்சு. புத்தரையே பகவான் கிருஷ்ணரோட இன்னொரு அவதாரமாக சொல்லக்கூடியவர்கள் இதை எப்படி கையில் எடுத்தாங்கன்னா, சீக்கிசம்ன்றது வந்து சீக்கிய மதம் என்பது ஒரு தனி மதம் அல்ல, அது இந்து மதத்தோட ஒரு பிரிவு என்று பேச ஆரம்பித்தார்கள். இது சீக்கியர்கள் மத்தியில் பெரிய அளவில் சீக்கிய மத நம்பிக்கை கொண்டவர்கள் மத்தியில் வரலாற்று ரீதியாக பல மதங்களை புத்திசத்தை ஜெயினிசத்தை உள்வாங்கின மாதிரி சீக்கிசத்தையும் இந்து மதம் உள்வாங்கிடுமோ என்கின்ற அச்சம் வந்தது. சித்தாந்த ரீதியிலாக சீக்கியர்களின் தனித்தன்மையை காப்பாற்றுவதற்காக தோன்றிய அந்த சீக் டெரரிசத்துக்கு ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர். ஏன்னா இதுக்கு RSS main reason.
Reason.
கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாமும் வெளிநாட்டில் வந்தது அப்ரஹாமிக் ரிலீஜன்ஸ். ஆனால் இந்தியாவில் தோன்றின ரிலீஜன்ஸ் எல்லாத்தையும் ஹிந்துசம் தான் உள்வாங்குச்சு. இந்தியாவில் தோன்றின எல்லா மதங்களும் இந்து மதம் தான் என்கின்ற பிரச்சாரம் சீக்கியர்கள் தங்களுடைய தனி ஐடென்டிட்டியை இந்து மதம் கபலீகரம் செய்துவிடும் என்கின்ற அச்சத்தின் பிடியில் ஆட்பட ஆரம்பித்தார்கள். சீக்கிய தீவிரவாதம் வளர்ந்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்.
இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே ஒருத்தர் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு அப்படின்னா
ஜெயிக்கிறான், இது வந்து அசாத்தியமான ஒரு விஷயம். ஒரு சீக்கிய தீவிரவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர் ஜெயிலில் இருந்துட்டே பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயிக்கிறான்னா மக்கள் ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கிறது? So Sikhism as a religion, rightly or wrongly, has got an unconscious fear that one day Hinduism will swallow us. அதை வந்து சீக்கிய தீவிரவாதிகளை இன்டாக்ட்ரினேட் பண்ணும்பொழுது அவர்களுடைய சித்தாந்தவாதிகள், சீக்கிய குருமார்கள் அதை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ரொம்ப டீப் சப்ஜெக்ட். இது பிஜேபிக்குள்ளே இருக்கவங்களுக்கு தெரியுது, அறிவுள்ள பிஜேபிக்குள்ளே ஆர்எஸ்எஸ்க்குள்ளே ஓரளவு அறிவோடு இருக்கவனுக்கு அது தெரியுது, பிஜேபிக்குள்ளே அறிவுள்ளவனுக்கு அது தெரியுது. அதனால தான் அவன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறான். So it's a very serious issue. சொன்ன மாதிரி வந்து அகாலிதள் வந்து பிஜேபியோட 1980ல் பிஜேபின்ற கட்சி ஆரம்பித்ததுலேருந்து வெற்றியிலும் தோல்வியிலும் கூட நின்ன ஒரு கட்சி. 2019 இருந்துட்டு 24ல் வெளியில் போனான். வேளாண் சட்டங்களால் தான் அவன் வெளியில் போனான். அகாலிதள் வெளியில் போனது சீக்கிய மக்கள் மத்தியில் பிஜேபியோட ஹோல்டை பெரிய அளவில் சிதைச்சிருக்கு. ஆகவே இந்த நான் சொன்ன இந்த அத்தனை விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த படம் நிச்சயம் அது எமர்ஜென்சி படம்னும் போது வெறும் சீக்கிய எமர்ஜென்சி மட்டுமே அது இருந்ததுன்னா பிஜேபி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது அதை தாண்டி போகுது. இந்திரா காந்தி படுகொலை, பிந்திரன்வாலே, அதுக்கு முந்தின பிந்திரன்வாலே இஷ்யூவை பற்றி போகும்போது கண்டிப்பாக சீக்ஸை வந்து அவர் தீவிரவாதியாக தான் சித்தரிப்பாங்க. அதான் உண்மை.
ஏன்னா கோ ப்ரொடியூசராகவும் இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸே நமக்கு இருக்குது, ஓப்பன் வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ்.
அது காரணமாக இருக்குது சீக்கியர்களுக்கு எதிராக.
அப்போ அவங்களுடைய ஸ்டோரி மேக்கிங் என்னவா இருக்குங்கிற
வெளிப்படையாக அவங்க என்ன சொன்னாங்க அவங்களோட அந்த ஸ்டேட்மெண்ட்டில்
மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டிலிருந்து விஷயங்கள் ஊடுருவப்பட்டது. அங்கே வந்து கொலை செய்யப்பட்டு உடல்கள் தொங்கிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு போராட்டத்துக்குள்ள, விவசாயிகள் போராட்டத்துக்குள்ள போதைப் பொருட்கள் உள்ள புழக்கம் அதிகமாக இருந்தது. பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல்கள் நடந்து கொலை செய்யப்பட்டார்கள் உள்ளுக்குள்ளேயே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்துச்சுங்கிற லெவலுக்கு பேசினாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். இந்த மாதிரிலாம் எதுவும் மேக் பண்ணக்கூடாது, அது கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னு பிஜேபியிலேருந்தே அதுக்கு ரியாக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடிய சூழல் இருந்தது.
இருந்தது. அப்போ இந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வச்சுட்டு நீங்கள் போகிறீங்கன்னா இப்போ இது வந்து வேறு மற்ற டெவலப்மெண்ட்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன அகாலிதளோட உறவு அருந்தது, விவசாயிகள் பிரச்சனை, அது எல்லாத்தையும் விட முக்கியமாக 40, 50, 60 ஆண்டுகளாக ஃபிலாசாபிக்கலாக பார்க்கும்போது சீக் ரிலீஜனை ஹிந்து ரிலீஜன் ஸ்வாலோ பண்ணிடுன்ற அந்த அச்சம் நிலவக்கூடிய சூழ்நிலையில் இது பெரிய பிரச்சனையை உண்டாக்கணும்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால தான் இந்த படம் கிளியர் ஆகாமல் இருக்குது. பட் கண்டிப்பாக film censor board at some stage படத்தை கிளியர் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா கோர்ட்டு கிளியர் பண்ண சொல்ல போகுது. படம் ரிலீஸ் ஆகி பிரச்சனை வந்ததுன்னா இவங்களே படத்தை தேட்டர்லேருந்து எடுக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு டேமேஜ் இருக்கும். அது அப்போசிஷன் காங்கிரஸ் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. For BJP everything starts and ends with electoral victories. அப்போ அவங்களுக்கு ஒரு சிக்கலாக தான் இது உருவாகி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த எமர்ஜென்சி படம் பிஜேபிக்கு ஒரு சிக்கலாக உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அளவன், பிஜேபி படம்னு சொல்கிறது ரொம்ப டெம்பரரியாக ஷார்ட் டேர்மாக பார்க்குறது. The Sikh question is becoming a bigger issue for BJP. The Sikh question, BJP and the Sikh question, it's a very big topic. டெஃபினட்டாக வந்து வரும் காலங்களில் பிஜேபிக்கு இந்த சீக் கொஸ்டின் வந்து ஒரு பெரிய ஹெட்டேக்காக தான் உருவாக போகுது. The Sikh question for BJP is going to be a bigger issue in Indian politics in the coming years.
ஏற்கனவே இன்டர்நேஷ்னலாக இருக்கனால
அதுதான் இது.
ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் ஒரு டாட்டை
அது வந்திருக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து சீக்ஸ் வந்து பிஜேபிக்கு எதிராக கிளற ஆரம்பிச்சிருக்காங்க, கிளர்ந்தெழ ஆரம்பிச்சிருக்காங்க. So the BJP Sikh dilemma, the BJP Sikh dilemma is the basic issue in Kangana Ranaut's Emergency movie.
கனடாவோ US
அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். ஏற்கனவே சீக்கு சமூகத்துக்கு கங்கனா மேலே கடுமையான கோபம் இருக்குது. சிஎஸ்எஃப் ஒரு லேடி கான்ஸ்டபிள் வந்து கங்கனா ராவத்தை ஃபிசிக்கலாகவே அசால்ட் பண்ணாங்க.
பண்ணாங்க.
இந்த விவசாயிகள் போராட்டத்தை பற்றி கங்கனா ராவத்தோட வார்த்தைகள் வந்து பிஜேபிக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியது. இந்த படத்தில் இன்னும் அதிகமாக எதையா சொல்லி வச்சுருந்தாங்கன்னா Rahul Gandhi ஏற்கனவே அமெரிக்காவில் போய் பேசிட்டு வந்திருக்காரு. சீக்கியர்களுக்கு எதிராக, மைனாரிட்டிஸுக்கு எதிராக, சீக்கியர்களுக்கு எதிராகவும் மோடி கவர்மெண்ட் செயல்படுது. டர்பன் கட்ட முடியாது, கையில் இருக்க அந்த காம்பால அந்த துரு இது அது பேர்னா அந்த கையில் இருக்க அந்த வளையல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை போட முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்கன்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கார். அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது இவர் சீக்கிய சமூகத்தை இழிவுபடுத்துவது போல் நிறையா காட்சிகளை வைத்திருக்கிறார் என்று பிஜேபி உணர்கிறது. அதனால தான் அவங்க இந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்து இதை தடுக்கணும்னு. இதெல்லாம் ரொம்ப கேலி கூத்தானது. சொந்த எம்பியோட படத்தை போடக்கூடாதுன்றது வந்து அது எப்படி, அது வந்து அது சரியில்லை. ஆனால் இது சொன்ன மாதிரி எமர்ஜென்சி மட்டுமேனா அவங்க இதை வரவேற்கணும். வெறும் எமர்ஜென்சி கால கொடுமைகள்னால் இந்த படத்தை பிஜேபி வரவேற்கணும். ஏன்னா அது காங்கிரஸுக்கு எதிராகவும் இவங்களுக்கு ஆதரவாக தான் போகும். ஆனால் அது தாண்டி சீக்ஸ் எங்கேயோ தொடுதுன்றதுனால தான் இவங்க பயப்படுறாங்க. இன்னொன்று 50 வருஷம் ஆகி போச்சுங்க, அதை வச்சுலாம் இனிமேல் வந்து நீங்கள் வந்து எமர்ஜென்சியை வச்சுலாம் ஓட்டு வாங்க முடியாது. ஏங்க சீக்ஸுக்கு எதிராக அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது, 30,000 3000 சிக்ஸ் கொல்லப்பட்டாங்க, எல்லாம் கரெக்டுங்க. ஆனால் அதுக்கு பிறகு திரும்ப திரும்ப காங்கிரஸ் பஞ்சாபில் ஜெயிச்சு வந்ததுங்க. திரும்ப திரும்ப பஞ்சாபில் காங்கிரஸ் ஜெயிச்சுது. இந்த நாட்டின் பிரதம மந்திரியாகவே ஒரு சீக் வந்து 10 வருஷம் இருந்தார். அது மட்டும் அளவுகோல் கிடையாது, சீக்கியர்கள் அதை கடந்து வந்திருக்காங்க. அதாவது வரலாற்றில் நடந்த சம்பவங்களுக்காக நீங்கள் நியாயம் கேட்கறதுன்னு போராட நினச்சிங்கன்னா அதுக்கு முடிவே கிடையாது. நீங்கள் நிகழ்காலத்தை மறந்துடுவீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் வரலாற்றுக்குள்ளேயே பதுங்கி இருக்கிறது, தேங்கி இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிகழ்காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது. Life should always move forward. 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம், 40 வருஷத்துக்கு முன்னால் சீக்கிய படுகொலையை தாண்டி இந்தியா எவ்வளவு தூரம் வந்துடுச்சு. அதுக்கு பிறகு எத்தனை முறை காங்கிரஸ் அங்கே ஜெயிச்சிருக்கு பஞ்சாபில். இந்தியாவின் பிரதமராகவே ஒரு சீக்கியர் மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் இருந்தார்.
காங்கிரஸ் கட்சி தான் அவரை நாமினேட் பண்ணி
நாமினேட்டே பண்ணுச்சு. அவர் வெளிப்படையாக நாடாளுமன்றத்தில் 2 முறை மன்னிப்பு கேட்டார் 84 நடந்த சீக்கியன படுகொலைகளுக்காக. ஸோ லைஃப் முன்னால் போயிருக்குது, அது தவறு தான். ஆனால் அதை மட்டுமே பிடிச்சிட்டு நம்ம தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது. கங்கனா ராவத்தோட இந்த படத்தில் இந்த சிக்கலில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நம்பர் 1, பிஜேபி சொந்த எம்பியோட படத்துக்கு எதிராகவே ஏன் வந்து இப்படி கொடி கட்டுது, கச்சை கட்டுது. ரெண்டாவது, கோர்ட்டு வந்து தெளிவாக சிபிஎஃப்சி வந்து முடிவெடுக்காமல் தடுமாறுறது, ஆளுங்கட்சியோட கைப்பாவையாக செயல்படுறது ஏற்புடையது அல்லன்னு குட்டு வைத்தது. மூணாவது, அதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமானது, சீக்கியர்களின் கோபத்தை பெற்றுவிடக்கூடாது, ஏற்கனவே சீக்கியர்களிடம் தங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் தணிக்கப்பட வேண்டும் என்பதில் மோடி அரசு பிஜேபி கண்ணுங்கருத்துமாக இருக்கிறது. அதனால தான் தங்களுடைய சொந்த எம்பி எடுத்த படத்துக்கே கிளியரன்ஸ் கொடுக்காம சிபிஎஃப்சியை வைத்து அந்த படத்துக்கு கட்டையை கொடுத்து கொண்டிருப்பது.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.